எனப்படும். முதலெனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பென. ஏன்னா இப்படிதான் சொல்றாங்க, நிலமும் பொழுதும் தான் முதல்ல. நிலனுக்கும் பொழுதுக்கும் இயக்கம்தான் அடிப்படையானது. பொழுது என்பது என்ன? டைம்னா என்ன? நிகழ்வுதான் காலமாகும். எப்படிங்க? நிகழ்வே காலமாகும். காலம் என்று தனித்து ஒன்று கிடையாது. அப்போ இப்படி பார்க்கும்பொழுது இயக்கம்தான் அடிப்படையானது. அப்ப இந்த மனித சமுதாயம் எப்படி இயங்கும்? அப்போ மனித சமுதாயத்தில் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து அகப்பொருளை வந்து பாடணும். புறப்பொருள் என்பதுக்கும் அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அகப்பொருள் ஏன்னா இந்த சிக்கல் ஒட்டி நான் அகப்பொருள்னு சொன்னாலும் அகப்பொருளுக்கே வர்றேன். அப்போ ஆணும் பெண்ணும் வந்து இணைந்தாத்தால் அடுத்த உயிர் வரும் அல்லங்களா? நம்ம மனித இனத்தை மானிடத்தை பற்றின்னு பேசுறதுனால அது எப்படி இருக்கணும்? அதுதான் ஏன் வந்துக்கிட்டு இந்த சமுதாயத்தை இயக்கக்கூடிய சக்தி. இப்போ நான் பெண்ணை பாதுகாப்பாக வச்சுக்கலையா நாங்களாம் அப்படின்னா ஆணாதிக்கன்னு சொல்கிறாங்களே, ஐயோ பெண்ணை பாதுகாப்பாக நீங்கள் ஏங்க வைக்கிறீங்க? தாய் வழி சமுதாயத்தில் இருந்து தந்தை வழி சமுதாயத்துக்கு வரும் பொழுது குழந்தை குடும்ப சொத்தாயிருது. ஆனால் இனக்குழு சமுதாயமாக இருந்தபோது குழந்தை இனக்குழுவுக்கு சொந்தம். பெத்தவளுக்கு வந்துக்கிட்டு கருவுற்று ஒரு குழந்தைய பெறான்னு சொல்லிச்சுன்னா இனக்குழு பார்த்துக்கும். இதுக்கு புருஷனாருன்னே கேட்கல, புரியுதுங்களா? அல்ல வராத காலம் ஒன்று இருந்தது. நீங்க மகாபாரதத்தை இப்போ வீட்டில் உட்காந்து படிக்கக்கூடாதுமாங்க தெரியுங்களா பாகவதத்தை? அது ஏன் அப்படிங்கிறத நாம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாஞ்சாலியை பற்றி ரொம்ப நம்மளுக்கு பேசுறதே வந்துக்கிட்டு புரிஞ்சுக்க முடியாததுங்க. இதான் வரலாற்று புரிமுகத்தில் பார்க்கறது. அப்போ தாய் வழி சமுதாயத்தில் ஒன்றும் வேண்டாம், இந்த பெருமாள் முருகனுடைய மாதொருபாகன் கதையை வந்து எவ்வளவு, அதாவது அவர் வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட எந்த இனத்தையும் சொல்லிட்டு போகக்கூடாது. ஏன்னா எல்லா மக்களும் இந்த சாதி என்பது பின்னாண்ட வரக்கூடிய இது இனக்குழுக்களுடைய அந்த கட்டுப்பாடு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதை சாதிக்குள்ள வந்து ஒரு இனக்குழு வந்து இன்னொரு இனக்குழுவோட அவ்வளோ சீக்கிரம் கலந்துட மாட்டாங்க. அந்த கட்டுப்பாடு தான் சாதி வரைக்கும் வருது. அது இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். அப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா ஒன்றுமே வேண்டாம், நம்ம முருகவேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோழர் அவர் புனைவாவின் ஒரு கதையில வந்து அழகா வந்து ரெண்டு பேருமே பழகும் பொழுது அந்த இதில் ஒரு முதியவள் வந்து அதை அப்படி பார்ப்பான். ஏன்னா இது இவன் வந்து ரொம்ப ஒரு நல்ல வீரமான ஆள். இப்போ இவங்கிட்ட இருந்து இந்த பொண்ணு போகுதுன்னு சொல்லிச்சுன்னா ஒரு நல்ல வாரிசு வருமில்ல. இன்னைக்கு நீங்க 10 பொருத்தம், 8 பொருத்தம், 7 பொருத்தம், 7.5 பொருத்தம், செவ்வாய் தோஷம் அது இதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, பொருத்தம் என்பது என்ன எப்படி அப்படிங்கிறதெல்லாம் எனக்குள்ள சமுதாயத்தில் பார்த்தது. நீங்க வந்து எத்தனை பேர் இருந்தாங்க?